தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக புதிய ஆட்டோ நிறுத்தம் ஒன்றை உருவாக்குவதற்காக பதாகை மற்றும் கொடிக்கம்பங்கள் வரவழைக்கப்பட்டன. இந்த நிலையில் அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து காவல்துறையினர் மற்றும் விஏஓ தலையிட்டு அதனை அகற்றினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
ஆட்டோ தொழிலாளர்கள் ஒற்றுமையை பிரிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே. ஆட்டோ தொழிலாளர்கள் ஒற்றுமையை பிரிக்காதே. கைவிடு, கைவிடு. புதிதாக ஆரம்பிக்கும் ஸ்டாண்டை கைவிடு, கைவிடு, கைவிடு. புதிதாக ஆரம்பிக்கும் ஸ்டாண்டை கைவிடு. மறந்துவிடு, மறந்துவிடு. புதிதாக ஆரம்பிக்கும் ஸ்டாண்டை மறந்துவிடு. ஓங்குக, ஓங்குக. ஆட்டோ தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. ஆட்டோ தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
நம்ம கீழத்தெருவுடைய முஹல்லாவுடைய செயற்குழு உறுப்பினர் நம்மளுடைய சாந்தா சாவனா அக்கா வந்து இந்த விஷயத்துக்கு, நடந்த விஷயத்துக்கு ஒரு நன்றி தெரிவிப்பாப்ல, பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுக்கு முதல்ல நன்றி செலுத்துறவனாக, இதில் வந்திருக்கிறவங்களுக்கு படிப்பினை நிறையா இருக்கு. ஆணவம் வந்து அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். அது யாரா இருந்தாலும் அழிச்சிருவான். எப்படி அழிப்பான்? கொண்டு வந்து கூட்டத்தையெல்லாம் கூட்டி உன் நிலைமை இதான்டா. அது படிச்சிருக்குமா இல்லையா? ஆணவத்தை குறைச்சிக்கிடணும். தாங்குற ஆணவத்துக்கு கொடுத்த அடி முதல் அடி. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டாக்க, இங்க வந்து இயக்கங்கள் கடந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒன்று கூடணும்ல, அதுக்கு கிடைத்த வெற்றி. நம்மளோட என்ன எதுக்கும் சளைத்தவர்கள் இல்லை என்று கீழத்தெரு முஹல்லா ஜமாத்தார்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க பாருங்க, அதுக்கும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவர்களுக்கு நன்றி சொல்லணும். என்ன, இருவரும் காலங்கள்ல சரியான விஷயங்களுக்கு நம்ம ஒன்று கூடி முறியடிப்போம். இங்க கட்சி அரசியல் எது வந்தாலும் அல்லாஹ் தோல்வியை தான் கொடுப்பான். கொடுத்தானா இல்லையா? ஒற்றுமைக்காக இந்த இங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்களை உங்களுக்கு நான் என்ன சொன்னேன்னு கேட்டாக்க, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு செயல்கள் இருக்கும். அது ஆட்டோ ஸ்டாண்டுக்கு அப்பாற்பட்டு வச்சுக்கிடுங்க, வைக்காது. அந்த கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு இருக்கு. ஏன்டா கேட்டால் எனக்கு காதில் வந்து நான் சொல்லாமல் இருக்க முடியாது, விளக்கி சொல்ல விரும்பல. சரியா? இனி வரும் காலங்களில் அது மாதிரி வரும்போது ஜமாத்தார்கள் இல்லாட்டினா முக்கியமானவர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்குது, இதை என்ன ஆச்சுன்னா ஆலோசனை பண்ணி செய்யுங்க. சின்ன பிரச்சனை தலைவர் ஆயிருக்கு. அல்லாஹ் எதுக்கு நன்மை ஆயிருக்கான்னு கேட்டா, யாரையோ ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சு கேவலப்படுத்த அல்லாஹ் நாடிட்டான். அதை இந்த இடத்துல அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னவனாக இங்க யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கோ அதற்கான ஒரு கூலி அல்லாஹ் இடத்துல கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.